Tiruvallur எஸ் பிஅலுவலகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து விதிமுறைகள் அடங்கிய பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தி சீனிவாச பெருமாள் உத்தரவின்படி மாவட்டம் முழுவதும் காவல்துறையினர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சாலை பாதுகாப்பு, போதைப்பொருள் தீமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து விதிமுறைகள் அடங்கிய பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் போதைப் பொருட்கள் உட்கொள்வதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும், பெயர்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும், பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறித்தும், பெண்கள் உதவி மையம் இலவச தொலைபேசி எண் நூத்தி எண்பத்தி ஒன்று குறித்தும், குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை தெரிவிக்க ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற இலவச தொலைபேசி எண் குறித்தும், காவல் உதவி செயலி மற்றும் குழந்தை திருமணம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மாவட்ட காவல் அலுவலக சுற்றுச்சுவரில் விழிப்புணர்வு ஓவியங்களை வரைந்து அரசு பள்ளி மாணவர்களை நேரில் அழைத்து பாராட்டி சான்றிதழ் வழங்கியதுடன் சிறப்பாக ஓவியம் வரைந்த மாணவர்களுக்கு பரிசு பொருட்களையும் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் அரசு பள்ளி ஆசிரியர்கள், திருவள்ளூர் டிஎஸ்பி தமிழரசி, திருவள்ளூர் போக்குவரத்து
நடந்திடுவோம், நடந்திடுவோம், நடைபாதை கடந்து நடந்திடுவோம்.
ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு ஒரு ஆளுமை.
இன்ஸ்பெக்டர் நாகராஜன் மற்றும் மாவட்ட தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஸோ உங்களுடைய மனசுல உள்ளதான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சுற்றுப்புற சூழல்ல உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்து உங்க மனசுல ஒரு தாட் வந்து நம்ம வந்து மறைக்கணும் அவசியம் கிடையாது. நம்ம தான் போய் காவல் நிலையத்துல சொல்லணும், இது நம்மளுடைய உரிமை அப்படின்னு சொல்லி நீங்க தான் அவங்களுக்கு எடுத்து சொல்லி நியர்பை ஸ்டேஷன்ல போய் அதை இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். நீங்க கொடுக்குற எல்லா இன்ஃபர்மேஷனுமே ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா வெளியே சொல்லாம டிஸ்கிரீட்டா என்னென்ன கலர்ஸ் இருக்குதோ அதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி நீங்க சொன்னா கேட்பாங்க. போலீஸ் வந்து நாங்க திருத்துறது வேற, நீங்க திருத்துறது நீங்க சொன்னீங்கன்னா அதோட இம்பாக்ட் வேற இருக்கும். சரியா? கண்டிப்பா இனிமே வருங்கால நீங்க தான் வருங்கால தூண்கள், you are the pillars of the nation. சரியா? நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தா தான்.
பால் மனம் மாறாத பெண் பச்சிளம் குழந்தைகளை, பால் மனம் மாறாத பெண் பச்சிளம் குழந்தைகளை வன்கண் பார்த்து பூக்களை சிதைத்து பாவம் செய்தாதே பாவி.